என்னுடைய பெயர் ரங்கராஜ். நான் வந்து காரமடையிலேருந்து வந்திருக்கேன். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட் எனக்கு கிடைச்சது. என்னுடைய நண்பர் மூலமாக கிடைச்சது. இதை நான் யூஸ் பண்ணி எனக்கு இருந்த நிறைய பிரச்சனைகள் வந்து இது மூலமாக சரியாச்சு. அதுக்கு பின்னாடி என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்களுக்கெல்லாம் ஒரு 10 பேருக்கு இந்த மாதிரி இந்த ப்ராடக்டை அறிமுகப்படுத்தினேன். அவங்க எல்லாருமே வாங்கி சாப்பிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரிசல்ட் சொன்னாங்க. இப்போ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 90 நாளில் 120 பாக்ஸ் இது போயிருக்கு. இந்த 120 பாக்ஸ் சொல்லணும்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்களுடைய பலனை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது சொல்றதுக்கு நேரம் இல்லை. அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் சொல்லிக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து வத்தலக்குண்டில் இருக்கார். அவருக்கு வந்து பக்கவாதத்தினால ஒரு 2-3 வருஷமாக படுத்துருக்கார், வீட்டில் படுத்திருக்காரு. ஏன்னா டாக்டர்னால சரி பண்ண முடியாது, பேசாமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொன்னார். அந்த மாதிரி இருந்தவருக்கு நான் இந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லி இங்கேருந்து கொரியரில் அனுப்பி அவர் சாப்பிட்டு இப்போ 45 நாளில் குச்சி போட்டு நடக்கிற அளவுக்கு வந்துட்டார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க இன்னொன்று வந்து சிறுமுகையில் வந்து ஒரு டீச்சர், அவங்களுக்கு வந்து சரவங்கி அப்படிங்கிற ஒரு வியாதி. அவங்க வந்து சாக் பீஸை வந்து போர்டில் கையை பிடிச்சி எழுத முடியாது. அந்த மாதிரி இருந்த டீச்சருக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்து ஒரு 15-20 நாள் தான் ஆச்சு. இன்றைக்கி எந்த வலியும் இல்லை, நல்லா சாக் பீஸை பிடிச்சி போர்டில் கையில் எழுதுகிற அளவுக்கு அவங்க முன்னேறி இருக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லி இன்னொரு லேடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோவே வச்சுருக்கிறேன். அவளுக்கு வந்து ஒரு 2 வருஷமாக காலில் வந்து பெரிய ஒரு கொப்பளம், நீர் வடிஞ்சிட்டே இருக்குது, வெளியில் எங்கேயுமே போக முடியாது, பெட்டில் மட்டும்தான் இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சார்கிட்ட சொல்லி கேட்டு இந்த மாதிரி ப்ராடக்ட்டை வாங்கி கொடுத்து கரெக்டாக 20 நாளில் பார்த்தீங்கன்னா அந்த புண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இன்றைக்கி வந்து சுத்தமாக புண்ணு மாறிடுச்சு. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 3 நாளைக்கு ஒரு தடவை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ யாருக்கு வேணும் நான் காட்டுறேன். இந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் இது வந்து சார் சொன்ன மாதிரி தெய்வீகமான ப்ராடக்ட். யாருக்கெல்லாம் அந்த கொடுப்பினை இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ராடக்ட் கிடைக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.